அன்பு தோழர்களே, உச்ச நீதிமன்றம் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. ஆளுநர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் நாயகன் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு ஒரு இணையான ஒரு ஆட்சியை அவர் ஆளுநர் மாளிகையிலிருந்து நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து அரசோடு மோதல் போக்கை தினந்தோறும் கடைபிடிப்பது போல பல்வேறு முரண்பாடுகளை பேசியும் சட்டமன்றத்திலே இயற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமலும் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தார். மசோதாவை ஒப்புதல் அளிக்காமல் அப்படியே கிடப்பில் போட்டால் அந்த மசோதா செத்ததாக பொருள் என்றெல்லாம் அவர் பேசினார். நாம் நம்முடைய திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் எத்தனையோ முறை ஆளுநர் அவர்கள் நடந்து கொள்ளுகிற விதம் சரியில்லை என்றெல்லாம் சொல்லி இறுதியிலே உச்ச நீதிமன்றத்தை கதவுகளை தட்டி அதற்கான தரவுகளை திரட்டி சட்ட போராட்டம் நடத்தி அந்த சட்ட போராட்டத்தின் விளைவாக உச்ச நீதிமன்றம் ஒரு மகத்தான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த நாளிலே வழங்கியிருக்கிறது. ஜனநாயகம் செத்து போகவில்லை, அது இன்னும் உயிரோடு தான் இருக்கிறது என்பதை காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று மிக்க தீர்ப்பினாலே தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தில் எங்கெல்லாம் ஆளுநர்கள் இருக்கிறார்களோ அத்துணை ஆளுநர்களுக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும். குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்த தமிழக ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது என்று உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துவது தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பளித்தது.
சட்டப்பிரிவு 200இன் கீழ் மசோதாக்கள் ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பப்படும் போது அவருக்கு 3 வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, அவர் ஒப்புதல் வழங்குவது. இரண்டாவது, ஒப்புதலை நிறுத்தி வைப்பது. மூன்றாவது, குடியரசின் தலைவருடைய பார்வைக்கு அனுப்புவது அல்லது பரிசீலனைக்கு அனுப்புவது. பிரிவு 200இன் படி முதல் முறையாக மசோதா அனுப்பப்படும் போது அந்த மசோதாவை நிறுத்தி வைக்க விரும்பினால் மசோதாவில் உள்ள அம்சங்களை மறுபரிசீலனை செய்ய அல்லது திருத்தங்களை மேற்கொள்ள பரிந்துரைக்கலாம். அவ்வாறு பரிந்துரைத்து மீண்டும் சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். சபை மீண்டும் மசோதாவை நிறைவேற்றி ஆளுநரிடம் சமர்ப்பித்தால் ஆளுநர் அதன் பிறகு ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது. அவர் ஒப்புதலை வழங்க வேண்டும். அரசியல் அமைப்பில் ஆளுநருக்கென்று ஒரு வீட்டோ அதிகாரம் கிடையாது. மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதிலே தேவையற்ற தாமதம் கூடாது. இரண்டாவது முறையாக மசோதா அனுப்பப்படும் போது அதனை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கும் வாய்ப்பு ஆளுநருக்கு இல்லை என்று இல்லை. ஆளுநர் தனது ஒப்புதலை வழங்க வேண்டும் என்பது சட்டத்தில் தெளிவாக உள்ளது என்று சொல்லி இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பிலே நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக ஆளுநர் 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்தது சட்ட விரோதமானது, சட்டப்படி தவறானது. எடுக்கப்பட்ட தொடர் நடவடிக்கைகளும் சட்ட விரோதமாகவே இருந்திருக்கின்றன என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த மசோதாவினுடைய எல்லாவற்றையும் ரத்து செய்து அந்த உச்ச நீதிமன்றம் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த மசோதாக்கள் எல்லாம் நடைமுறைக்கு வருவதற்கு சுப்ரீம் கோர்ட் வழிவகை செய்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே தமிழகத்தினுடைய வேந்தராக பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கின்ற ஆளுநர் RN ரவிக்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் விரைவிலே பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக வரப்போகிறார் என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே அடங்கியிருக்கிறது. ஆளுநர்கள் மசோதாக்களை நிறுத்தி வைக்க ஒப்புதல் அளிக்க 1 முதல் 3 மாதங்கள் வரை காலக்கெடுவை உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு நிர்ணயித்திருக்கிறது. இவர்கள் மசோதாவை காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது, அப்படி ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்பதையும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக என்று கூறியுள்ளது.
பொது விதியாக ஆளுநர் அமைச்சரவையின் ஆலோசனையை பின்பற்ற வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆளுநர் மாநிலத்தின் முறையான தலைவர் என்றும் அவர் அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனை கீழ் தனது அதிகாரங்களை பயன்படுத்துகிறார் என்றும் கடந்த கால அரசியலமைப்பு பெஞ்சுகள் தீர்ப்புகளை வழங்கியிருப்பதையும் உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆளுநர் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு ஏற்ப விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். அரசியல் நோக்கங்களால் வழிநடத்தப்படாமல் ஒரு நண்பராகவும் வழிகாட்டியாகவும் தத்துவ ஞானியாகவும் தனது செயல்பாடுகளை ஆளுநர் செய்ய வேண்டும். ஆளுநர் பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கான ஒரு முன்னோடி, அவர் ஊக்கியாக இருக்க வேண்டுமே தவிர அதை தடுப்பவராக இருக்கக்கூடாது என்றும் தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆளுநர் அரசியலமைப்பின் மதிப்புகளை மாண்புகளை பாதுகாக்க வேண்டும். ஆளுநர்கள் தங்கள் அரசியலமைப்பு பதவி பிரமாணத்தின்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆளுநர்கள் தங்கள் நடவடிக்கைகள் மக்களின் அரசியலமைப்புக்கு நெறிமுறைகள் மற்றும் விருப்பங்களுக்கு ஏற்ப உள்ளதா என்பதை தங்களுக்கு தாங்களே ஆய்வு செய்ய வேண்டும். ஆளுநர்கள் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான காலக்கெடுவை உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பிலே நிர்ணயித்துள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் 200வது பிரிவின் கீழ் மசோதாக்கள் ஒப்புதலுக்காக ஆளுநர் சமைக்கப்படும் போது ஒப்புதலை நிறுத்தி வைத்தால் 1 மாதம், மாநில அமைச்சரின் ஆலோசனைக்கு மாறாக ஒப்புதலை நிறுத்தி வைத்தால் 3 மாதங்கள், மாநில அமைச்சரின் ஆலோசனைக்கு எதிராக குடியரசுத் தலைவர் பரிசீலனைக்கு மசோதாக்கள் ஒதுக்கப்பட்டால் 3 மாதங்கள், ஆளுநர்களாலே மறு பரிசீலனைக்காக சமர்ப்பிக்கப்படும் மசோதாக்கள் விஷயத்தில் 1 மாதம். இவை அதிகபட்ச காலக்கெடாக ஆளுநர்களுக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி திராவிட மாடல் நாயகனுடைய நல்லாட்சியிலே ஒரு பக்கம் மக்களுக்காக ஒன்றிய அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்திற்கு இந்திய ஒன்றியத்திலே தமிழகம் முன்னெடுத்து போராட்டம் நடத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு கிடைத்திருக்கிற தீர்ப்பு இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்த ஒரு தீர்ப்பாகும். இந்த சட்டசபையில் அவர் பேசும்போது கூட சொன்னார், தமிழகம் இப்படிப்பட்ட கூட்டாட்சி தத்துவத்திற்காக போராடும் போராடும் வெற்றி பெறும் என்று சொல்லி முழக்கமிட்டார். இந்த வரலாற்று மிக்க தீர்ப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறைகள் இவையிலெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கின்றன. தமிழ்நாட்டிலே RN Ravi அவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் நன்றாக தொகுத்து அதை உச்ச நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து சட்ட நுணுக்கங்களை எல்லாம் எடுத்து சொல்லி வாதாடி இந்த மாபெரும் தீர்ப்பு வழங்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறை மிகவும் பொறுப்போடு நடந்து இந்த வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. ஆகவே கழக தலைவருடைய முயற்சி எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்கு ஏதுவாக அமையும். அப்படிப்பட்ட முதல்வரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. இன்று ஒன்றில் ஆளுகிற பாஜக அரசிற்கும் ஆர்.என். ரவிக்கும் கன்னத்தில் அறைந்தது போல, தலையில் கொட்டினது போல ஒரு மிகப்பெரிய கொட்டு வைத்து, நீங்கள் நடப்பது சட்டவிரோதமும் அரசியல் அமைப்புக்கு எதிரானது என்று சொல்லி இந்த நாளிலே இந்த வரலாற்று மிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அடுத்த ஒரு செய்தியிலே உங்களோடு கூட சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.